அன்பே சிவம், அன்பு வணக்கங்கள். இன்னைக்கு டிசம்பர் 7, 2025, ஞாயிற்றுக்கிழமை, காலை நேரம் மணி 5. ஒரு தற்காலிக சந்நியாச யாத்திரை அப்படின்னு சொல்லலாம். ஒரு தனிமையான ஒரு ஆன்மீக பயணம் போகிறோம். நைட்டு மிட் நைட்லேயே கிளம்புறதா இருந்தது. 2-3 மணிக்கெல்லாம் கிளம்புறதா இருந்தது. கொஞ்சம் லேட் ஆயிடுச்சு. இப்போ மணி 5. ஸோ பொழுது விடியறக்குள்ளார அப்படி வெளிச்சம் வரக்குள்ளார அப்படி தனிமையாக கிளம்பிட்டா நல்லாயிருக்கும் அப்படின்னு ஃபீல் ஆச்சு. சரி, இனியும் லேட் பண்ணக்கூடாது அப்படின்னு கிளம்புறோம். கிளம்புறதுக்கு முன்னாடி வீட்டில் இருக்கக்கூடிய இறைவனுடைய சன்னதி அங்கே ஒரு பிரார்த்தனை பண்ணிவிட்டு மங்களகரமாக அப்படி கிளம்புறோம். தென் இந்த யாத்திரையில், இந்த யாத்திரைன்னு மட்டும் இல்லை, எப்போவுமே எனக்கு ஆன்மீக யாத்திரையில், தனிமையான சன்னியாச யாத்திரைகளில் ஒரு மிகப்பெரிய ஆன்மீக சக்தியாக எனக்கு ஒரு சப்போர்ட்டாக இருக்கக்கூடியது இந்த பிக்ஷு பாத்திரம் தான். அதாவது தமிழில் சொன்னோம் அப்படின்னா பிச்சை பாத்திரம். இது வந்து எப்போவுமே நான் கூட வச்சுப்பேன். இதுக்கு பின்னாடி நிறையா சென்டிமெண்ட் இருக்குது. தர்க்க ரீதியாக நம்ம ஒன்றும் ஆராய்ச்சியெல்லாம் பண்ண வேண்டாம். அப்படி என்னங்க இதில் பவர்ஃபுல்லாக அப்படியே அப்படியேன்னு ஆராய்ச்சியெல்லாம் பண்ண வேண்டாம். இது என்னுடைய நம்பிக்கை சார்ந்தது. பிஹைண்ட் இதுக்கு பின்னாடி நிறையா சென்டிமெண்ட்ஸ் இருக்குது. சிவ சிவா. எனக்கு ஆன்மீக மார்க்கத்தில் நான் வழித்துணையில் எந்த ஒரு பெரிய பொருட்கள்லாம் கொண்டு போக போகிறது கிடையாது. ருத்ராட்சமோ அது இது மாலைகள் அப்படி இப்படிலாம் பெருசாக கொண்டு போகிறது கிடையாது. இந்த பிக்ஷு பாத்திரம் மட்டும்தான். ஓகே, இதுக்கு பின்னாடி ஒரு ஸ்டோரி இருக்குது, வரக்கூடிய நாட்களில் பேசுவோம். தென் இங்கே 10 வாட்ஸ் சார்ஜர் இருக்குது, பவர் பேங்க் அதெல்லாம் சார்ஜ் பண்ணிக்கிறதுக்கு. இது நம்ம மொபைலோட 90 watts charger. Then power bank வந்து சார்ஜ் ஆகிட்டுருக்கு, அதையும் நம்ம எடுத்துக்கிறோம். அதுக்கப்புறம் தேவையான திங்ஸ் எல்லாம் இருக்குது. இது நம்ம பேக் பண்ணிகிட்ருக்கோம். இம்மீடியட்டாக பேக் பண்ணி இப்போவே மணி 5, 5:15 ஆச்சு. பொழுது விடிஞ்சு வெளிச்சம் வரக்குள்ளார போயிடணும். ஸோ முக்கியமான திங்ஸ் மட்டும் இருக்குது. தென் இது நம்மளுடைய ட்ராவல் பேக். சிம்பிளாக அப்படியே பேக் பண்ணிவிட்டு கிளம்ப போகிறோம். தென் இது வந்து அந்த ஆர்டினரி 100 ரூபா பிளாங்கெட். இது எடுத்துக்கலாம் அப்படின்னா கேரி பண்ணுறதுக்கு ரொம்ப சிம்பிளாக இருக்கும், கொண்டு போகிறதுக்கு நல்லா ஈஸியாக இருக்கும். பட் குளிர் தாங்காது. நம்ம நார்த் சைடு போகிறதுனால குளிர் அங்கே பயங்கரமாக இருக்கும். அதனால் இதை வச்சு நம்ம அட்ஜஸ்ட் பண்ண முடியாது. ஏன்னா நம்ம எத்தனை நாள் ப்ரோக்ராம், எப்போ ரிட்டர்ன் வருவோம் அப்படின்னு ஒன்றும் கன்ஃபார்ம் கிடையாது. ஒரு ஷார்ட் ஜேர்னி, ஒரு சின்ன யாத்திரை அப்படின்னா ஈஸியாக நம்ம எடுத்துகிட்டு போகலாம், ஒன்றும் தெரியாது. பட் நம்ம ஒரு லாங் டேஸுக்கு போகிறதுனால இது வேண்டாம். வழியில் நமக்கு இது அசௌகரியமாகிடும்.
அதனால் என்ன பண்ணுறோம் அப்படின்னா இந்த மாதிரி நல்லா திக்கான பிளாங்கெட் எடுத்துக்கிறோம். இதான் இருக்குது எக்ஸஸாக ஏகப்பட்டது. வீட்டில் ஒரு 4 பீஸ் இருக்குது பாருங்கள், நல்லா திக்னஸ் இருக்குது, குளிர் தாங்கும். அதனால் ஸ்கூட்டரில் தானே போகிறோம், நம்ம என்ன முதுகுலையாக சுமந்துட்டு போகிறோம். நடை பாத யாத்திரையாக இருந்தது அப்படின்னா எடுத்துகிட்டு போகிறது சுமந்துட்டு போகிறது கஷ்டம் அப்படின்னு சொல்லலாம். ஆனால் இது பாத யாத்திரையில் ஸ்கூட்டரில் தான் போகிறோம். அதனால் நல்லா பெரிய பிளாங்கெட் எடுத்துக்கிறோம். தென் வழியில் கொசுக்கடி சமாளிக்கிறதுக்கு ஓடோமாஸ் மஸ்கிட்டோ ரிப்பலன்ட் க்ரீம். இது நம்மளுடைய 70 லிட்டர் கெப்பாசிட்டி கொண்ட ட்ராவல் பேக். நல்லா பெரிய சைஸுங்க. நடந்து போகிற மாதிரிலாம் இருந்தது அப்படின்னா இது தூக்கிட்டு போகிறது கொஞ்சம் அன்ஈஸியாக தான் இருக்கும். பட் அதுலேயும் நான் பாத யாத்திரையும் செஞ்சுருக்கேன். இந்த பேக்கை வச்சு 2 வருஷத்துக்கு முன்னாடியெல்லாம் பாத யாத்திரை செஞ்சுருக்கேன். தென் இந்த மாதிரி தார்பாய் ஷீட் ஒன்று எடுத்துக்கிறோம். இது நல்லா கோட்டட் தான், லேமினேட்டடாக ஓரளவுக்கு தண்ணி வந்தால் தாங்கும். ஸோ வழியில் ஏதோ மழை பெஞ்சால் கூட இந்த பேக்கை நம்ம வந்து கவர் பண்ணி கட்டிக்கலாம், ஒரு கயிறு போட்டு கட்டிக்கலாம். அதனால் ஒரு தார்ப்பாய் எடுத்துக்கிறோம். நைட்டு தூங்குறதுக்கெல்லாம் கூட இதை தான் யூஸ் பண்ண போகிறோம். வழியில் இதை தான் விரித்து படுக்க போகிறோம். தென் இது வந்து ட்ராவல் டயத்தில் நம்ம போடக்கூடிய ஜாக்கெட். மழை அவ்வளோ தாங்காதுங்க, தண்ணி உள்ளே வந்துடும். பட் குளிர் நல்லா தாங்கும், நல்லா இதமாக இருக்கும் குளிருக்கு போட்டுக்கிறதுக்கு. தென் பவர் பேங்க் ரெடி, ஃபுல்லாகிடுச்சு. இது வந்து நம்ம ஆக்ஷன் கேமராவுடைய கேஸ் பேக், இது ஆக்ஷன் கேமரா பேக். தென் இது வந்து நம்மளுடைய ஸ்லிங் பேக். முக்கியமான டாக்குமெண்ட்ஸ், மொபைல் ஃபோன் இதெல்லாமே வந்து எப்போவுமே கையோடு நம்ம ஒரு கண்ட்ரோலில் இருக்க மாதிரி கூடயே வச்சுப்போம். எங்கே ஸ்டே பண்ணாலுமே இது நம்ம கூடவே இருக்கும். அப்போ தான் ரொம்ப சேஃப், யாரையும் நம்பி வழியில் எதையும் ஹேண்ட் ஓவர் பண்ண முடியாது. தென் இது நம்மளுடைய மொபைல் வித் ஹோல்டரோட செட் பண்ணியிருக்கோம். ஸோ ஹேண்டில் பண்ணுறதுக்கு ரொம்ப ஈஸியாக இருக்கும். தென் இது நம்மளுடைய ஆக்ஷன் கேமரா சார்ஜ் ஆகிட்டுருக்கு. 74% இருக்குது. இருந்தாலும் கிளம்பும்போது ஃபுல் பண்ணி கொண்டு போவோமே, ஏன் அரைகுறையாக போகணும். ஸோ ஒரு நிறைவாக இருக்கட்டும் அப்படின்னு. ஏன்னா இதுக்கப்புறம் எங்கே சார்ஜ் போட போகிறோம் என்ன அப்படின்னு ஒன்றும் கன்ஃபார்ம் கிடையாது. நம்ம ஸ்கூட்டர்லேயும் வந்து USB charger fitting கிடையாது. அதனால் இதையும் ஃபுல் பண்ணிக்கிறோம். போகிற வழியில் சார்ஜிங் தான் ரொம்ப கஷ்டமாக இருக்கும். பார்க்கலாம் என்ன நடக்குது, ஆண்டவன் என்ன வழி கொடுக்குறாருன்னு பார்க்கலாம். இது நம்ம ஸ்கூட்டர் ரிமோட், இது நம்ம வீட்டு சாவி. ஓகே, ரெடி ஆகிட்டோம், கிளம்ப போகிறோம். பேக் எல்லாமே வந்து கம்ப்ளீட்டாக எல்லாம் ரெடி பண்ணிட்டோம். அநேகமாக திங்ஸ் எதுவும் மறக்கலை அப்படின்னு நினைக்கிறேன். அங்கே ஆன் the கோவில் தான் தெரியும் ஏதாவது மறந்துட்டோமா என்ன அப்படின்னு. ஆனால் பேசிக் நீட்ஸ் எல்லாமே கையில் இப்போ இருக்குது. தென் ஒரு 10 நாளாவது இந்த யாத்திரை எப்படி கண்டினியூ பண்ணணும் அப்படின்னு நமக்கு ஒரு எண்ணம். ஆனால் எந்த மாதிரி நடக்கும், என்ன பாசிபிலிட்டிஸ் அப்படின்னு சரியாக தெரியலைங்க. ஒரே நாளில் ரிட்டர்ன் வர மாதிரி இருந்தாலும் வரலாம், இல்லை ஒரு மாதம் ஆனாலும் ஆகலாம், 2 மாதம் ஆனாலும் ஆகலாம், இல்லை 10 நாள் பிளான் பண்ண மாதிரியே போயிட்டு நல்லபடியாக மங்களகரமாக கம்ப்ளீட் பண்ணிட்டு வரதா இருந்தாலும் வரலாம். என்ன நடக்க போகுதுன்னு தெரியல. கையில் இருக்கக்கூடிய அந்த ஒரு சின்ன பட்ஜெட் வச்சு தான் ட்ராவல் பண்ணுறேன். ஆன் the கோவில் என்ன மாதிரியான அனுபவங்கள் கிடைக்க போகுது அப்படிங்கிறது எல்லாமே இறைவனுடைய நாடகம்தான். என்ன நடக்குதுன்னு பார்க்கலாம். நல்லதே நடக்கும். அப்படியே தொடர்ந்து போகலாம். நம சிவாய். பரவாயில்லைங்க, இன்னும் வெளிச்சம் வரலை. நல்லா குளிர்காலங்கிறதுனால நல்லாவே இருட்டாக தான் இருக்குது. நல்ல விஷயம். கரெக்டாக மணி 6 ஆகுதுங்க. ஸோ 33,759, 33,760ன்னே வச்சுப்போம். எவ்வளோல ஸ்டார்ட் பண்ணுறோம் அப்படின்னு பார்க்கலாம். இல்லைன்னா ட்ரிப் மீட்டர் நம்ம வந்து ஸ்டார்ட் பண்ணிடுவோம். ட்ரிப் மீட்டர் கிளியர் பண்ணிவிட்டு ஆல்ரெடி ஆவரேஜ் பார்த்தீங்கன்னா 54 வரைக்கும் கிடச்சிருக்கு. இப்போது கரெக்டாக மணி 6 ட்ரிப் மீட்டர் நம்ம கிளியர் பண்ணுறோம். ஓகே, 6 ஆச்சுங்க, கரெக்டாக 6 ஆச்சு மங்களகரமாக. ஓகே, அப்படியே தொடர்ந்து போகலாம். ஒரு 10 நிமிஷம் ஆச்சுங்க, ஆன் the கோலில் இருக்கும். ஸோ இன்றைக்கி ஸ்டார்ட் அப் என்ன அப்படின்னா ராஜஸ்தான் மசாலா டீ. அதை தான் நம்ம வந்து ஸ்டார்ட் அப் பண்ணுறோம். ரெகுலராக இங்கே வருவோம். ஓகே, சரி பார்க்கலாம். Good morning. அச்சா, சரி. எனக்கு வந்து ரிலாக்ஸ் பண்ணுறதுக்கு இது ஒரு நல்ல இடம். அப்பப்போ வருவேன், ஃப்ரீ டயத்தில் வருவேன். ஸோ நம்மளும் ஃப்யூச்சரில் இந்த மாதிரி ஒரு செட்டப் போட்டு உட்காந்துடலாம். ஊர் சுற்றுற வரைக்கும் சுற்றிட்டு ஒரு இடத்துல உட்காரணும் அப்படிங்கிற மாதிரி ஒரு ஃபீல் வரும்போது இந்த மாதிரி சின்னதாக போட்டு ஒரு பிஸ்னஸ் பண்ணி மன அமைதியோட செட் ஆகிடலாம் அப்படின்னு ஒரு ஐடியா. பார்க்கலாம் என்ன நடக்குது அப்படின்னு. और आपका चाय हो गई? Thank you. अच्छा, राजस्थान मसाला टी.
Okay, let's enjoy. ஓம் நம சிவாய, ஓம் நம சிவாய. இப்போ தான் அந்த லைட் வந்திருக்கு. அப்படி ப்ளூ கலரில் ஒரு லைட் வந்திருக்கு. மார்னிங் டைம் பார்க்கவே ஒரு ஸ்டார்ட் அப் ரொம்ப மங்களகரமாக நல்லா இருக்குது. ஓகே, தென் நம்ம அப்படியே டுவார்ட்ஸ் ஜியோ பெட்ரோல் ஸ்டேஷன் இருக்குது, நாங்கள் போகிறோம். நாங்கள் போயிட்டு தான் ஃபியூல் ஃபில் பண்ண போகிறோம். டேங்க் ஃபில் பண்ணிவிட்டு வயா திம்பம், சத்தியமங்கலம் திம்பம் அந்த ரூட்டில் போகலாமா இல்லை ஊட்டி ரூட்டில் போகலாமா அப்படிங்கிறது அந்த கோலை தான் நம்ம வந்து டிசைட் பண்ணோம். இதாங்க ஊட்டி மலையோட வியூ. பட் ஃபுல்லாக மிஸ்டியாக இருக்குது. இன்னும் வந்து ஒரு என்எஃப் லைட் இன்னும் வரல. பட் இந்த கிளைமேட் வந்து என்ஜாய் பண்ணுறதுக்கு சூப்பராக இருக்குது. Okay, bye bye Rajasthan ginger tea, bye bye, Jai ஹோ. ஜியோ பங்க்கில் பெட்ரோல் ஃபில் பண்ணிட்டோம். 300 ரூபா 38 பைசா ஆச்சுங்க. ரவுண்டாக சொல்ல போனால் 300 ரூபா ஆச்சு. தென் ஏர் ஃபில் பண்ணிக்கிறோம் இந்த இடத்துல. இந்த ஏரியா வந்து குட்டையூர் அப்படின்னு பேருங்க. இங்கே வந்து ஒரு விசேஷம் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, பழங்கால சிவாலயம் ஒன்று இருக்குது. ஒரு சின்ன மலை குன்று அப்படின்னு சொன்னால் மாதேஸ்வரன் மலை அப்படிம்பாங்க இந்த இடத்துல. அங்கே வந்து சிவ மகாதேவன் கோவில் இருக்குது. மாதேஸ்வரன் அப்படிங்கிற பேரில் காட்சி கொடுக்குறாரு. ரொம்ப பழமையான கோவில். ரொம்ப சிம்பிளாக இருந்தாலுமே மலை மேலே போனீங்கன்னா அந்த பழமை நம்ம உணர முடியும். அது போகிறக்கான வழி தான் இது. உள்ளெல்லாம் போக போகிறது இல்லைங்க. அப்படியே அந்த கோவிலை வளம் அப்படியே சுற்றி அந்த வழியில் போகிறோம், கிராஸ் பண்ணி போகிறோம். வாசலில் நின்று தரிசனம் பண்ணுறோம். சிவ மகாதேவனுடைய திருநாமத்தை சொல்லி அப்படியே பயணத்தை கண்டினியூ பண்ண போகிறோம். அவ்வளோதான். மேலே போட்டிருக்காங்க பாருங்கள், அருள்மிகு மாதேஸ்வரன் திருக்கோயில் அப்படின்னு போட்டிருக்காங்க. லொக்கேஷன் இவ்வளோ அமைதியாக ரம்மியமாக இருக்குங்க. காலை நேரம்னா அதுவும் சொல்லவே வேண்டாம். இப்போ கொஞ்சம் டெவலப் ஆகிடுச்சு இந்த ஏரியாலாம். முதல்ல அப்படியே அந்த ஒரு காடு பார்த்தீங்கனாலே அவ்வளோ ரம்மியமாக இருக்கும். டெவலப் ஆனதுலேருந்து நம்ம இந்த சைடெல்லாம் வர்றது கம்மி பண்ணிட்டோம். சரி, ஒரு சென்டிமெண்ட்டாக இருக்கட்டும் அப்படின்ட்டு இதை நம்ம வந்து பதிவு செய்கிறோம். ஓகே, இங்கே மனதார ஒரு பிரார்த்தனை செஞ்சுட்டு அப்படியே தொடர்ந்து போகிறோம். ஓம் நம சிவாய. இந்த மாதேஸ்வரன் மலை இருக்கக்கூடிய இடமே வந்து ஒரு உயரமான பகுதி, ஒரு குன்று. குன்றை ஒட்டி இந்த மாதிரியான ஒரு மேட்டு நிலம் பாருங்க, கீழே டவுன் அப்படி போகுது, பார்த்தீங்கன்னா தெரியும். இதுதான் கிழக்கு திசை, சூரிய உதயமாகிற நேரம். மிஸ்டியாக இருக்கனால அவ்வளோ நம்ம கிளியராக வியூ வராது. பாருங்க, இதுதான் மலை, மாதேஸ்வரன் மலை.
மணி 7:15 ஆச்சுங்க. ஓதிமலை அப்படின்னு சொல்லி ஒரு முருகன் கோவில் இருக்குது, அதுக்கு பக்கத்தில் தான் இருக்கும். தென் சூரியன் வந்து நல்லாவே மேலே போயிடுச்சு. இருந்தாலுமே அந்த அளவுக்கு பிரைட்னஸ் தெரியல, ஏன்னா எல்லாம் மிஸ்டியாக இருக்குது. பாருங்கள், இந்த மாதிரியான காடு, இது எல்லாமே ஃபாரஸ்ட் ஏரியா, எல்லாம் எலிஃபென்ட் கிராசிங் ஜோன் தான். நிறைய அனிமல்ஸ் வரும். மானெல்லாம் வந்ததுன்னா அப்படியே கூட்டமாக வருங்க. அதனால் வந்து ஸ்கூட்டர்ல எல்லாம் போகும்போது ரொம்ப ஸ்லோவாக போகிறது தான் நல்லது. ஏன்னா சடனாக அது வந்தால் ஒன்று ரெண்டெல்லாம் வராது, அப்படியே கூட்டமாக தான் வரும். ஸோ அதனால் நம்ம ஒரு கண்ட்ரோலாக போகிறது தான் நல்லது. நான் எப்போவுமே அந்த மாதிரி ஆவரேஜாக தான் போவேன். 40 45 அவ்வளோதான் போவேன். அந்த ரோடு பாருங்கள், அப்படியே ஆர்ச் மாதிரி இயற்கையாகவே அமைஞ்சிருக்கு. அந்த மரம் செடி கொடியெல்லாம் அப்படி பெண்டாக இருக்கிறத பார்க்க முடியுது. மணி 7:40. ஈரோடு டிஸ்ட்ரிக்ட் உள்ளே என்ட்ரு ஆகிட்டோம். இங்கே பவானி சாகர் அப்படின்னு ஒரு டேம் ஒன்று இருக்குது பக்கத்தில். ஃபுல்லாக ரெண்டு சைடுமே பார்த்தீங்கன்னா ரிசர்வ் ஃபாரஸ்ட் தான். ஃபாரஸ்ட்டுக்கு நடுவில் இந்த ரோடு போயிட்டுருக்கு. யானைகள் நடமாட்டம் உள்ள பகுதி அப்படின்னு போர்டே வச்சுருக்காங்க. அது இந்த மாதிரியான ஒரு 6 மணி 7 மணிக்கெல்லாம் வந்து அது வாக்கிங் எல்லாம் கம்ப்ளீட் பண்ணுற டைம். சில நேரம் நைட் ஒரு இடத்துலேருந்து இன்னொரு இடத்துக்கு அப்படியே பாஸ் ஆகிற டைம் இது. நிறையா பார்க்கலாம். காலை நேரங்களெல்லாம் நான் கடம்பூர் காடுகளெல்லாம் நிறையா பார்த்துருக்கேன் இந்த 6 மணி 7 மணி ஆன நேரங்களில். இங்கேருந்து ஈரோடு 80 கிலோமீட்டர் வருதுங்க. பரவாயில்ல, இந்த காட்டு வழி சாலை வந்து எப்போவுமே கொஞ்சம் ரோடு நல்லா தான் போட்டிருக்காங்க. எப்போ வந்தாலுமே டேமேஜ் இல்லாமல் நல்லாவே இருக்குது. கார்லெல்லாம் வரும்போது அப்படி சல்லுன்னு போயிடலாம். அருமையான அனுபவமாக இருக்கும். இந்த ரெண்டு சைடும் காடுகள், நடுவில் இந்த ரோடு, இதில் அப்படியே ட்ராவல் பண்ணுறதே ஒரு பெரிய ஆனந்தம். இன்னும் வருங்காலத்தில் இந்த ரிசர்வ் ஃபாரஸ்ட் வந்து இப்படியே இருந்தால் நல்லாயிருக்கும். கொஞ்சம் கொஞ்சமாக எல்லாம் விற்று தள்ளிட்டு எல்லாம் இது பண்ணானுங்கன்னா கஷ்டம். போர்டெல்லாம் வச்சுருக்காங்க சேவ் வைல்ட் லைஃப் அப்படின்ட்டு. எந்த அளவுக்கு வருங்காலத்தில் இதெல்லாம் நிலச்சி இருக்க போகுதுன்னு நமக்கு தெரியலைங்க. இதெல்லாம் ஒரு ஞாபகார்த்தமாக இருக்கட்டும் அப்படின்ட்டு பதிவு செய்கிறோம். இங்கே காட்டு கோயில் ஒன்று இருக்குது பக்கத்தில். அங்கே ஒரு நிமிஷம் அப்படி ஸ்டாப் பண்ணி ஏதோ தரிசனம் பண்ண முடியுமா அந்த கோலை அப்படின்னு பார்க்கலாம். ஏன்னா இது பனிமூட்டமாக இருக்கிற நேரத்துக்கும் அதுக்கும் யானைகள் நடமாட்டம் எப்போ வேணால் இருக்கலாம். இந்த சைட்லலாம் இருக்கலாம், நமக்கு சரியாக தெரியாது. ரொம்ப கவனமாக தான் இருக்கணும். அன்வான்டாக வந்து இங்கே ஸ்டாப் பண்ணாமல் இருக்கிறது நல்லது. அப்படி ஏன்னா அந்த ஜீவராசிகளுக்கும் தொந்தரவு இல்லாமல் இருக்கும், நமக்கும் எந்த பாதகம் இல்லாமல் நல்லா இருக்கும். போயிட்டே இருக்கலாம்.
ஏதோ ஒரு அர்ஜென்ட், ஏதோ ஒரு ஒன்றுக்கு போகணும், ஏதாவது செய்யணும் அப்படின்னா ஒரு சேஃபான இடமா பார்த்து நிறுத்திக்கலாம். தென் இங்கே பார்த்தீங்கன்னா பவானி சாகர் டேம் போகிறக்கான டைவர்ட் இது. இந்த ரோட்டில் போனீங்கன்னா பவானி சாகர் டேம் வழியே போகலாம். ஸ்ட்ரெயிட்டாக போனீங்கன்னா சத்தியமங்கலம். ஸோ நம்ம இப்போ தான் யோசிக்கணும் எந்த வழியில் போகலாம் அப்படின்னு. இனிமே தான் ஒரு கன்ஃபியூஷனாக இருக்குது. பார்க்கலாம் இருங்க எப்படின்னு. ஆனால் இதில் போனாலும் சத்தியமங்கலம் போகலாம். எப்படி என்ன பண்ணலாம் அப்படின்ட்டு இனிமேல் தான் யோசிக்க போகிறோம். ஏன்னா நம்ம மைசூர் சைடு போகிறதுனால இதுதான் நமக்கு ஈஸியாக இருக்கும். ரெண்டு சைடுமே காட்டு வழி தான் இருந்தாலும் எது அப்படிங்கிறது ஒரு 2 நிமிஷம் யோசிச்சுட்டு அப்புறம் அப்படியே தொடர்ந்து போகலாம். அந்த டைவர்ட்டில் அப்படியே ரைட் சைடில் வந்தோம் அப்படின்னா இந்த காட்டு கோயில் இருக்குங்க. காட்டு கருப்பராயர் திருக்கோயில் அப்படின்ட்டு இந்த கோயிலுடைய பேர். எப்போ வந்தாலுமே ஒரு சென்டிமெண்ட்டாக இந்த இடத்துல அப்படியே ஏகாந்தமாக 2 நிமிஷம் அனுபவம் எடுத்துகிட்டு போவோம். அதுக்காகவே இப்போ வந்தோம். இன்னும் பவானி சாகர் ரூட்டில் போகிறதுனா போய்க்கலாம். ஓம் நம சிவாய சுவாமி சரணம், சுவாமி சரணம். ஓம் நம சிவாய. காட்டு கருப்பராய சுவாமி, பயணம் நல்லபடியாக இருக்கணும்ப்பா. பாருங்கள் என்ன ஒரு நிசப்தம் பாருங்கள். தனிமையில் நம்ம தரிசனம் பண்ணுறோம். ஓம் நம சிவாய. காட்டு கருப்பராயர் துணை. அருமை அருமை. ஓம் நம சிவாய. ஆண்டவா கருப்பராயா, எல்லாம் நல்லபடியாக நடக்கணும்ப்பா. சரி, இதாங்க காட்டுக்குள்ளார இந்த மாதிரி அமைதியாக ஒரு இடம் இருக்குது. இப்படி உட்கார்றதுக்கெல்லாம் நல்லா இடம் இருக்குது. ஆனால் வனவிலங்குகள்லாம் எப்போ வேணாலும் இங்கே இருக்கலாம். நான் இங்கேயே கொஞ்ச நாளுக்கு முன்னாடி எங்கள் அம்மா அப்பா எல்லாம் ஃபேமிலியோடு வந்தப்பெல்லாம் இங்கே யானை பார்த்துருந்தோம். பின்னாடியே இருந்து இங்கே நின்றுட்டு இருந்தது. அதுவும் ஒரு அதிகாலை நேரம் தான். இதே மாதிரி இதை விட கொஞ்சம் ஒரு 6 மணின்னு சொல்லலாம். அதனால் முடிஞ்ச வரைக்கும் இதெல்லாம் அவாய்ட் பண்ணிவிட்டு போய்க்கிறது நல்லது. இல்லை ஆண்டவன் பேரில் ஒரு 2 நிமிஷம் உட்காருதுன்னா உட்காரலாம், ஒன்றும் தப்பு இல்லை. கொஞ்சம் விழிப்புணர்வாகவும் இருக்கணும், பிளைண்டாகவும் நம்ம இது பண்ணக்கூடாது. இறைவனுடைய பேரில் அப்படி ஒரு 5 நிமிஷம் உட்காந்துட்டு போகலாம், தப்பு இல்லை. ஓகேங்க, அருமை அருமை. ஓகே, பஸ்மம் விபூதி, அருமை அருமை அருமை. ஓம் நம சிவாய். ஓகே, கொஞ்சம் விபூதி எடுத்துட்டு ஓம் நம சிவாய், ஓம் நம சிவாய். இறைவா, பயணம் நல்லபடியாக அமையணும்ப்பா சுவாமி. ஓம் நம சிவாய். இந்த விபூதி மாதிரி ஒன்றுமே இல்லாமல் போகிறது தானே வாழ்க்கை. அதை உணர்த்துவது தான் இந்த விபூதியுடைய தத்துவம். ஓம் நம சிவாய். நல்லதே நடக்கும். தொடர்ந்து அப்படியே பயணம் செய்வோம். காட்டு கருப்புராயர் துணை. மைசூரு 146, தாளவாடி 57. ஸோ நம்ம மைசூரை பார்த்து தான் நம்ம ட்ராவல் பண்ணுறோம். பார்க்கலாம் வழியில் எந்த மாதிரியான அனுபவங்கள் கிடைக்குது, என்ன மாதிரியான மாற்றங்கள் நடக்குது அப்படின்னு பார்க்கலாம். ஒன்றும் கன்ஃபார்மான ஜேர்னி கிடையாது நம்மளுது. மணி 8 ஆச்சுங்க. இந்த லொக்கேஷன் பவானி சாகர். பாருங்க, கீழே தண்ணி ஓடிட்டுருக்கு. இன்றைக்கி சண்டே, இன்னும் கொஞ்சம் நேரத்தில் எல்லாம் கூட்டம் வர ஆரம்பிச்சிரும். இப்போ நம்ம வந்த டைம் வந்து காலையில் 8 மணி அப்படிங்கிறதுனால யாரும் இல்லை இந்த சைடு. தண்ணி பார்க்கும்போதே அப்படியே அழகாக ஒரு குளியல் போடலான்னு தோணுது. ஆனால் நமக்கு வந்து சீக்கிரமாக இந்த ரீஜன் விட்டு கொஞ்சம் தாண்டி போகணும், மனசு அப்படியே கொஞ்சம் தூரமாக போகணும் அப்படிங்கிற ஒரு ஆசையில் இருக்குது. அதனால் இப்போ இங்கே நம்ம குளியல் போடலை. ஓகே, இவ்வளோ ரம்யமாக இருக்குது பாருங்கள். பவானி நதி நீலகிரி டிஸ்ட்ரிக்டில் மேல் பவானி, அப்பர் பவானின்னு சொல்லுவாங்க. அங்கே உற்பத்தியாகி அப்படியே கீழே வரும். இந்த இடத்துல தான் டேம் வச்சு எல்லாம் நீர்த்தேக்கம் பண்ணுறாங்க பவானி சாகர் அப்படிங்கிற பேரில். ஓகேங்க, இந்த அழகெல்லாம் அப்படியே ரசிச்சுட்டு இங்கேருந்து அப்படியே கடந்து போகலாம். பாருங்கள், அந்த இடத்துலலாம் கொஞ்சம் ஆழம் இருக்கும். அதனால வந்து கரையோரம் உட்காந்து பண்ணுறது தான் நல்லது, குளியல் போடுறது தான் நல்லது. அங்கே பார்த்தீங்கன்னா ஸ்டெப்ஸ் இருக்குது. ஸ்டெப்ஸில் போனாலுமே கரையோரம் இருந்து பண்ணுறது நல்லது, ரொம்ப சேஃப். நாங்கள் ஃபேமிலியோடெல்லாம் வரும்போது ரொம்ப சேஃபாக தான் இது பண்ணுவோம் எப்போவுமே. நல்லாயிருக்கும் அந்த அனுபவம்லாம் நினச்சி ரீகால் பண்ணும்போது சூப்பராக இருக்குது. ஓகே, அப்படியே தொடர்ந்து போகலாம்.
அந்த பிரிட்ஜு மேலே நின்றுருக்கோம் இப்போ. இந்த வெஹிக்கிள்ஸ் எல்லாம் கிராஸ் ஆகும்போது அந்த பிரிட்ஜு வைப்ரேஷன் ஆகிறது அப்படியே ஃபீல் பண்ண முடியுது. அருமை அருமை. கீழே பாருங்கள் தண்ணி எந்த அளவுக்கு போயிட்டுருக்கு அப்படின்னு. பயங்கரமான ஹைட்டுங்க பிரிட்ஜு. வாவ், கிளைமேட் சூப்பராக இருக்குது. ஆனால் சண்டே இன்னும் கொஞ்சம் நேரத்தில் எல்லாம் வந்துடுவாங்க கசகசன்னு. நமக்கு தனிமை தான் பிடிக்கும். அதனால் அப்படியே ஒரு 2 நிமிஷம் ஆன் the கோலை ரசிச்சுட்டு அப்படியே கிளம்பி போயிட்டே இருக்கலாம். Okay, bye bye Bhavani Sagar dam. அப்படியே தொடர்ந்து போகும்போது மங்களகரமாக இப்படி ஒரு சிவன் சன்னதி, அங்கே விநாயக பெருமான் சன்னதி, கொஞ்சம் முன்னாடி பார்த்தோம் அப்படின்னா தேவி தாயாருடைய சன்னதி. இப்படி பல அனுபவங்கள் எடுத்துட்டு அப்படியே தொடர்ந்து போகிறோம். இந்த மாதிரி சின்னதாக ஒரு நீர் போகும் பாதை, அந்த கரையிலே பார்த்தீங்கன்னா இப்படி சுவாமி ஐயப்பன் திருக்கோயில். பண்ணாரி பக்கத்தில் கொக்கரக்குண்டின்னு ஒரு கிராமம். அங்கே வந்து கிராமத்து சிறு கோயில்கள், சிறு தெய்வங்கள் இருக்கக்கூடிய கோயில்கள். கிராமத்தோட பேர் கொஞ்சம் கோக்குமாக்காதான் இருக்கும். ஓகே, அப்படியே தொடர்ந்து போகலாம். சிவ சிவா. ஹைவேஸ் போர்டு பார்க்குறோம். பற்றமங்கலம் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு சின்ன வில்லேஜ். வியூ இந்த மாதிரி இருக்குது நமக்கு. பாருங்கள், இந்த கோயிலில் லாஸ்ட் டைம் நான் அப்படி தான் ஒரு 4-5 நாள் யாத்திரை போயிருந்தேன் மைசூர் சைடு. அதெல்லாம் முடிச்சுட்டு வரும்போது இங்கே தான் அப்படியே மத்தியான நேரம் ஒரு 2 மணிக்கு வந்து அப்படியே படுத்துட்டேன். நல்லா அப்படியே படுத்துட்டு வீட்டுக்கு போகும்போது கொஞ்சம் இருட்டாக இருக்கும்போது போகலாம், அப்படி யார் கண்ணுக்கும் படாமல், தேவையில்லாமல் துஷ்ட சக்திகள் கண்ணுக்கெல்லாம் படாமல் இருட்டு நேரத்தில் போகலாம் அப்படின்ட்டு இங்கே நல்லா படுத்து எந்திரிச்சங்க. யாருமே எந்த டிஸ்டர்ப் பண்ணல, ஒருத்தர் கூட வந்து எட்டி பார்க்கல. இதெல்லாம் தாண்டி ஒரு ப்ளஸ் பாயிண்ட் என்னென்னா, அங்கே சார்ஜிங் வசதி இருக்குது, ப்ளக் பாக்ஸ் இருக்குது ஒர்க் ஆகிற கண்டிஷனில். பாருங்கள், ரோடு பக்கத்தில் தான் இருக்குது. பட் இருந்தாலுமே எந்த டிஸ்டர்புமே இல்லாமல் ஒரு ஏகாந்தம் கொடுத்த கோயில் இது, மறக்க முடியாது.
SH 275, state highway 275ன்னு பேர். திம்பம் இங்கிருந்து 14 கிலோமீட்டர் மலை ஏறணும். பண்ணாரி வந்து இங்கிருந்து 2 கிலோமீட்டர். பாருங்க எப்படி ஒரு அமைதியான காடு பாருங்க. பண்ணாரி அம்மன் கோவிலுக்கு வந்தாச்சுங்க. அந்த கோவிலோடைய சைடில் பார்த்தோம் அப்படின்னா இந்த மாதிரி சிவன் சன்னதி ஒன்று இருக்குது. மாதேஸ்வரன் அப்படிங்கிற பேரில் வச்சுருக்காங்க. மலை மாதேஸ்வரால் இருக்கு இல்லையா, அதே ரூபம்தான். 2014 15 அந்த மாதிரி காலகட்டங்களில் அதிகபட்சமான நேரங்கள் வந்து இந்த கோயிலில் நான் செலவு செஞ்சுருக்கேன். சந்நியாச யாத்திரை, தியானம், தவம் அந்த மாதிரியான இதுக்கு. அப்போல்லாம் இந்த மாதிரி இந்த கிரில்லெல்லாம் எதுவும் போடாமல் ஓப்பனாக இருந்ததுங்க. இங்கே யாரும் அதிகமாக வரமாட்டாங்க. இப்போ வந்து ரொம்ப பிரபலமாயிடுச்சு. அப்போல்லாம் ஒரு நாள் ஃபுல்லாக இங்கே உட்காந்தா கூட யாருமே எட்டி பார்க்க மாட்டாங்க. அந்த மாதிரி ஒரு ஏகாந்தம் இருக்கும் இந்த இடத்துல. இப்போ ரொம்ப பிஸியான ஒரு இடமாயிடுச்சு. எல்லாமே கமர்ஷியல் மயம் ஆயிடுச்சு இந்த காலத்தில். இதிலெல்லாம் எத்தனை காலம் உட்காந்து அனுபவம் எடுத்தோம், மறக்க முடியாது. ஓம் நம சிவாய். கடவுளே, யாத்திரையில் நீயே துணை. ஓம் நம சிவாய். சரிங்க, அப்படியே தொடர்ந்து போகலாம். பாருங்கள், அங்கே வந்து பண்ணாரி அம்மன் கோவில் ராஜகோபுரம், தெற்கு நோக்கி ராஜகோபுரம் கட்டுறக்கான வேலைகள் நடந்துகிட்ருக்கு. அப்படியே இவ்வளோ பெரிய ஏரியா கவர் பண்ணியிருப்பாங்க ஃபுல்லாக. இருந்தாலும் ஒருத்தரும் உட்கார முடியாது. நைட்டு ஒரு ஏழை பாலைங்க இல்லாதவங்க சாது சன்னியாசிங்க கூட வந்து உட்கார முடியாது. அப்படிப்பட்ட ஒரு கேடுகட்ட சூழல். அதனால் நான் இங்கெல்லாம் அதிகமாக யாத்திரை பண்ணுறதில்ல. ஓகே, எல்லாம் அந்த தாயே பார்த்துக்கிட்டோம், நம்ம ஒன்றும் சொல்கிறதுக்கு இல்லை. நமக்கு ஏற்ற இடம் எதுவோ நம்ம அங்கே போய்க்கணும், அவ்வளோதான். யாரை குறை சொல்லி என்ன நடக்க போகுது நாட்டில். ஓகே, அப்படியே தொடர்ந்து போகலாம். நம சிவாய். ஓம் நம சிவாய். இந்த காட்டிலெல்லாம் எத்தனையோ காலம் அனுபவித்தேன். மான்கள் அது இதெல்லாம் வரும், அதெல்லாம் பார்க்க முடிஞ்சுது. இப்போ எல்லாம் மாறிடுச்சு, டெவலப் ஆகிடுச்சு. முதல் மாதிரியான ஒரு அமைதி இப்போ இங்கே இல்லை. 2014 15 அந்த மாதிரி காலகட்டங்கள் மறக்கவே முடியாது. நிறைய நாட்கள் இங்கே வந்து ஆன்மீக அனுபவம் எடுத்திருக்கேன்.